Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காரப்பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம இந்த மாதிரி வெங்காயங்களை இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கணும். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகா நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பணியாரம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையே இந்த மாதிரி ஆஞ்சி போட்டு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு நல்லெண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தோம்னா கடுகு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சு வரப்போ இந்த மாதிரி அழகாக செம்மையாக பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சு வரப்போ கடலப்பருப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இதை நல்லா கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி அழகாக கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடி பிடிச்சிடாமல் கருகிராமல் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை மூணையும் இந்த மாதிரி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டான சுவையான கார பணியாரம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி அழகாக கிண்டி விடணும். நல்லா கிண்டி விடணும். நல்லா அழகாக இந்த மாதிரி கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அடி பிடிச்சிடாமல் அழகாக கிண்டி விடணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும். நல்லா வணங்கிக்கிட்டு இருக்கு. தூளுப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கிறோம். அதை மறுபடியும் நல்லா கிளறி விடுறோம். நல்லா இந்த மாதிரி கிளறி விடணும். நல்லா இப்போ ஓரளவுக்கு வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அழகாக அதில் நம்ம இப்போ கருமிளகு வந்து சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். அது சேர்த்தோம்னா ஒன்றா போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு சூப்பராக நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கணும். செம்மையாக நல்லா வணங்கிருச்சு பொன்னிறமாக. இப்போ நம்ம வணங்கினதை அதை எடுத்து நம்ம வச்சுருக்க மாவு இருக்குது பார்த்திங்களா, அந்த மாவு பணியாரத்துக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கணும்.
இந்த மாதிரி அழகாக சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அந்த மாவு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி கிண்டி உள்ளே விட்டுக்கணும், மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சிடணும். அப்புறம் பணியாரக்கல்லை தூக்கி மேலே வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அதில் பார்த்தோம்னா நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். இந்த மாதிரி கல் இப்போ சூடேறிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நம்ம கலந்து வச்சுருக்க கார பணியார மாவை அழகாக கல் சூடேறினதுக்கப்புறம் அழகாக அதில் நல்லா பொரிஞ்சு வரப்போ இந்த மாதிரி டைமில் அழகாக அதில் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாவை அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அழகாக ஊற்றணும். நம்ம அதில் இருக்க எல்லா குழிகள்லேயும் அதே போலயே அழகாக செம்மையாக அந்த மாவை ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு பாருங்கள் எப்படி அழகாக செம்மையாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கார பணியாரம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அந்த பின்னை வச்சு ஊசியை வச்சு இந்த மாதிரி அழகாக திருப்பி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட்டாக நல்லா வெந்திருக்குன்னு. அதே போலயே நம்ம பணியாரத்தில் எல்லா பணியாரத்தையும் இதே போலயே திருப்பி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா கருகிரும். அழகாக இதே போலயே எல்லா பணியாரத்தையும் செம்மையாக திருப்பி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி எல்லா பணியாரத்தையும் திருப்பியாச்சு. நல்லா அது வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வேகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணணும். செம்மையாக இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம வேணும்னா சட்னி வச்சுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கார பணியாரம் வெறும் இதாகவே சாப்பிட்லாம். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், லைக் பண்ண வேண்டும். Thank.